ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்தி சுப்பிரமணிய உபாசன மந்திரம். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து உங்களை யாராவது வசியம் பண்ணி வச்சிருந்தாலோ மோகனம் பண்ணி வச்சிருந்தாலோ அதுலேருந்து வந்து விமோசனம் கிட்டி பழைய ஞாபகம் உங்களுக்கு வரும். யாத அதாவது வந்து நிறைய பேர் கள்ள தொடர்புக்காக ஃபோன் பண்றது வந்து, இது மாதிரி அவர் வசியம் மருந்து கொடுத்துட்டாங்க, இவங்க மோகனம் பண்ணிட்டாங்க, இவங்க வசியம் பண்ணிட்டாங்க, அதனால நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. இப்ப இந்த வசிய கட்டு, மாந்திரிக கட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சத்ரு நாசம், இதனால இப்ப யார் உங்களை வசியம் பண்ணி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கே அதை வந்து திரும்ப போவோம். அந்த அதாவது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செவுத்துல பந்து அடிக்கிறோம், அந்த பந்து வந்து நம்ம கிட்டே ரிட்டர்ன் ஆகும். அந்த மாதிரி யார் உங்களுக்கு வசியம் பண்ணாங்களோ மோகனம் பண்ணாங்களோ அது வந்து ரிட்டர்ன் போயிடும் அவங்க கிட்டயே. இவ்வளவு நாள் நீங்க வசிய கட்டுப்பாட்டுல இருந்தீங்கன்னா அதுல இருந்து விமோச்சனம் வந்து திரும்ப உங்களுடைய பழைய சூழ்நிலைக்கு நீங்க மாறுவீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது சுப்பிரமணிய உபாசன மந்திரம். சத்ரு நாசம் வரும், சகல காரியமும் சித்தியாகும், வசிய கட்டு மோகன கட்டுலேருந்து நீங்க வந்து ரிலீஸ் ஆவீங்க, இஷ்ட காரிய சித்தி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூதம், பிரேத, மோகினி, துஷ்ட தேவதை, பிரம்ம ராட்சச, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரக தோஷம், கண் திருஷ்டி, இந்த மாதிரி ஏதாவது இருந்துன்னா உடம்புல ஏதாவது ஒரு நோயோ எதா எந்த ஒரு பிணியா இருந்தாலும் எந்த ஒரு துஷ்ட சக்தியா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். இந்த இதனுடைய பிரயோஜனம் சுப்பிரமணியனா முருகர் தான். முருகரை பத்தின எந்திரமும் மந்திரமும் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில காலையிலயும் மாலையிலயும் இதை வந்து ஜப ஜபிக்கணும். சிவப்பு பட்டு துணி கட்டிக்கோங்க, விபூதி பூசிக்கோங்க, ருத்ராட்ச மணி அணிஞ்சிக்கோங்க, ஒரு ஆசனம் வச்சுக்கோங்க. ஆசனம்னா கீழே ஒரு தர்ப ஆசனம் மாதிரி போட்டுக்கோங்க. தெற்கு முகமா உக்காந்துக்கோங்க. நான் ஒரு சக்கரம் தரேன், எந்திரம் அந்த மாதிரி செப்பு எந்திரத்துல இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கோங்க. அதாவது மூணுக்கு மூணு அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. மூணுக்கு மூணு தாமரை எந்திரமோ அல்லது தங்கமோ இல்லை வெள்ளியோ எழுதிக்கோங்க. மாம்பலக ஆசனமா இருந்தா உத்தமமா இருக்கும். கீழே வந்து தாம்பாளம் வச்சுக்கோங்க. தாம்பாளத்துல விபூதியில நான் கொடுக்குற அந்த எந்திரத்தை வரைங்க. விபூதியால ஒரு ஈர்க்கு, அதாவது தென்னை ஈர்க்கு வைங்க, இல்லை தர்ப வச்சு எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு மேல இந்த எந்திரத்தை வைங்க. இந்த எந்திரம் எழுதும் போது விநாயகர் மஞ்சள்ல விநாயகர் பிடிங்க, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ பழம் எல்லாம் சாத்துங்க. முருகருக்கு உகந்த அரளி பூ வைங்க, செவ்வாழைப்பழம் வைங்க, திணை வைங்க, தேன் வைங்க, எல்லாமே நெய்வேத்தியம். முதல் நாள் பூஜை ஆரம்பிக்கும் போது வைங்க. தினமும் வந்து பால் மட்டும் வச்சா போறோம், பாலும் பழமும். கடைசியில முடியும் போது நாற்பத்தி அஞ்சாவது நாள் முடியும் போது திரும்ப பிரம்மாண்டமா படையல் மாதிரி சக்கரை பொங்கல், வடை, பாயசம் எல்லாமே, அவுள் பொறி கடலை எல்லாமே வச்சு நீங்க பூஜையை முடியுங்க. இந்த சித்தி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. சந்தனம் பன்னீர் எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க அந்த எந்திரத்துக்கு. எந்திரம் வந்து பின்னமாக கூடாது. சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரையில எழுதுங்க. ஒரு குத்து விளக்கு வச்சுக்கோங்க. அந்த குத்து விளக்குக்கும் கீழே ஒரு எலுமிச்சை பழம் வைங்க. செவ்வரளி புஷ்பத்தால அந்த குத்து விளக்கை நல்லா சுத்திடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு முகமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்றும் ஒன்று ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது தர்பையில நீங்க எழுதுறீங்க பார்த்தீங்களா அந்த எந்திரம், அந்த தர்பையே ஒரு நெய்யில பொசுக்கி அதை நெத்தியில திலகமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த எப்பயுமே வந்து நம்ம ஒரு மந்திரம் ஜெபிக்கும் போது நெத்தியில விபூதியோ இல்லை நம்ம வசிய திலகமா வச்சுட்டு ஜெபிக்கும் போதுதான் நமக்கு நம்மளுடைய எந்திரமும் மந்திரமும் சித்தி கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நீங்க ஒரு பொண்ணை வர வைக்கணும் இல்ல ஒரு பையனை வர வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மந்திரங்களும் ஜெபிக்கலாம். லவ் பண்ணவர் விட்டுட்டு போயிட்டாரு, கணவன் விட்டுட்டு போயிட்டாங்க, மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, எங்க இருந்தாலும் என்னை தேடி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் அதை எடுத்துக்கோங்க. நல்லா உள்ள கையில வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற மூல மந்திரத்தையும் சொல்லுங்க, ஜெபிங்க. ஜெபிச்சுட்டு ஒரு மூணு வாட்டி அந்த யாரு விட்டுட்டு போனாங்களோ அந்த பையனோ அந்த பொண்ணோ அவங்களுடைய பேரை மூணு வாட்டி சொல்லுங்க. மூணு வாட்டி இந்த முஸ்லிம்ஸ்லாம் ஓதுற மாதிரி ஃபூ ஃபூ ஃபூன்னு மூணு வாட்டி ஊதிடுங்க. ஓதின பிறகு அதுல நெய் விட்டு ஒரு அக்னி மாதிரி ஏத்துங்க. இது மாதிரி காலையிலயும் மாலையிலயும் அந்த யாரை விட்டுட்டு போனாங்களோ பையனோ பொண்ணோ அவங்களுடைய பேரை மூணு வாட்டி ஜெபிச்சு இந்த ஜாதிக்காயை எரிய விடுங்க. இம்மிடியட்டா இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல எங்க இருந்தாலும் அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது மந்திரம். வந்து எப்பயுமே நிறைய உரு கொடுக்கணும், அப்புறமா சித்தி ஆகணும், அதுக்கு பிறகு உபயோகம் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஒரே ஒரு நாள் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு வாட்டி ஜெபிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்க உபயோகம் பண்ணி ஒண்ணுமே நடக்கலைன்னா நடக்காது. எப்பயுமே வந்து அதாவது ஒரு துப்பாக்கி இருக்கு, வெறும் துப்பாக்கியில ஒரு நபரை நோக்கி நீங்க சுட்டீங்கன்னா குண்டு வந்து தொலைக்காது அவரை. அதே மாதிரிதான் அந்த குண்டு வந்து லோடு போட்டாதான் அதுல அந்த துப்பாக்கி வந்து ஒருத்தரை சுட முடியும். அதே மாதிரிதான் நீங்க வந்து மந்திரம் வந்து ஃபுல்லாவே எல்லாம் அதாவது சித்தி எடுத்துக்கணும். ஒரு நாற்பத்தெட்டு ஆயிரம் நாற்பத்தெட்டு நாள் ஜெபிக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு ஆயிரமாவது சித்தி ஆன பிறகு உங்களுக்கே வந்து சொப்பனத்துல தெரிய வரும், இந்த மாதிரி சித்தி ஆயிடுச்சு. ஒண்ணு ஒண்ணு பிரயோகம் பண்ணும்போது திரும்ப அது போயிடும். திரும்ப முதலேருந்து நீங்க பிரயோகம் பண்ணணும். ஒருத்தருக்காக நீங்க பிரயோகம் பண்றீங்க இல்ல உங்களுக்காக பிரயோகம் பண்ணும்போது அந்த சக்தி வந்து போயிடும். திரும்ப முதலேருந்து பிரயோகம் பண்ணி நீங்க சேகரிச்சு, அதாவது பேங்க்ல நம்ம பணம் டெபாசிட் பண்ற பாருங்க, அப்புறமா தான் செலவழிக்க முடியும். அதே மாதிரி முதல்ல நீங்க மந்திரத்தெல்லாம் பேங்க்ல டெபாசிட் பண்ற மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணும்போது தான் சக்சஸ் கொடுக்கும். ஒரே நாள் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு பணம் வரல, பணம் போட்டாதானே வரும். அதே மாதிரி மந்திரங்கள் சொன்னா மட்டும்தான் உரு கொடுக்கும், சித்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணுங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் ஆகும். இப்ப எந்திரமும் நான் கொடுக்குறேன், மந்திரமும் கொடுக்குறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ். நிறைய வியூஸ் போயிருக்கு. இந்த மந்திரமும் எந்திரமும் வந்து நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இது உங்களுக்கு புண்ணியமா போகும். இப்ப மந்திரத்தை நான் சொல்றேன்.
ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவ, இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் வந்து லட்சம் உரு கொடுக்கும்போது இன்னும் பவரா வேலை செய்யும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் சொல்லி முடிச்ச பிறகு ஒரு ஆறு மிளகு எடுத்து யார் வசிய கட்டுல மோகன கட்டுல இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மிளகை வந்து அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி உரு கொடுத்து இந்த மந்திரத்தையும் உள்ளுக்கு நீங்க கொடுக்கும்போது வயிற்றுல ஏதாவது வசிய மருந்தோ பேய் பிசாசு இருந்தாலோ இல்லை வேற யாராவது மயக்கி வச்சிருந்தாலோ இல்லை மாந்திரிகத்தால பிடிபட்டு இருந்தா எல்லாமே வந்து சரியாயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு. இந்த மிளகை வந்து உள்ள சாப்பிட சாப்பிட தினமும் அவங்க எடுத்துக்கணும். மந்திரம் உரு கொடுத்து மிளகை வந்து ஒரு டேப்லெட் மாதிரி எடுத்துட்டு வரும்போது சரியாயிடும். இந்த தர்பையிலான அந்த மையம் தர்பையை நல்லா வந்து அதாவது விளக்குல நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறோம் பாருங்க, அதுல வந்து இந்த தர்பியை நெய் தொட்டு கருக்கி தினமும் வச்சுட்டு வாங்க. இல்லை வந்து வெள்ளிக்கிழமை தான் நீங்க இந்த மையம் ரெடி பண்ணீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இதை உபயோகப்படுத்திக்கோங்க. கட்டாயம் விநாயகர் பூஜை, குலதெய்வம் பூஜை, கிராம தேவதை பூஜை எல்லாமே நீங்க முறையா பண்ண பிறகுதான் மந்திரங்கள் வந்து சித்தி எடுக்கணும். ஏதாவது ஒரு மந்திரம் மட்டும் படிங்க. நாலாவித மந்திரமும் படிக்கும்போது ஒரே குழப்பமாகும், எது சித்தி பண்ணும் அப்படின்றது நமக்கு குழப்பமா இருக்கும். எப்பயுமே வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குருவை கும்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுல யாராவது இறந்துருந்தா பித்ருகள் அவாலயம் செய்வீங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி வியூவர்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.